தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்விஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி சனிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய நட்சத்திரங்கள் பிற்பகல் இரண்டு முப்பத்தி நாலு மணி வரையிலும் விஷாகம், அதற்கு மேல் அனுஷம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பிற்பகல் இரண்டு முப்பத்தி நாலு மணி வரையிலும் ரேவதி, அதற்கு மேல் அஸ்வினி. இன்றைய திதிகள் இரவு ஒன்பது முப்பத்தி ஏழு மணி வரையிலும் சப்தமி, அதற்கு பின்பு அஷ்டமி. மேஷராசிக்காரர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திர பகவான் இன்று விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். அலுவலக வேலைகள் மற்றும் தனிப்பட்ட வேலைகள் அனைத்தையும் இன்றைய நாளில் சற்று யோசித்து செயல்படுவது நல்லது. சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனக்லேசங்கள் ஏற்படலாம். சண்டைகளோ சச்சரவுகளோ பெரிதளவுக்கு இன்று எதுவும் இருக்காது. இருந்த போதிலும் சந்திரன் அஷ்டமத்தில் இருப்பதனால் சில மன கிளேசங்களோ மன சஞ்சலங்களோ மனக்குழப்பங்களோ வந்து போகும். பரணி மற்றும் கிருத்திகா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாளில் மாலை நேரத்தில் நண்பர்களினுடைய சந்திப்பு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரும். வேலை மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தி ஏற்படலாம். வியாபாரிகளுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாகவும் அமைகிறது. கொடுக்கல் வாங்கல் ஆகிய விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். சனிக்கிழமையாக இருப்பதனால் இன்று ஆஞ்சநேயரினுடைய வழிபாடு சிறந்தது. ரிஷபராசி அன்பர்கள், இன்று தனிப்பட்ட வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு சுமூகமாக முடியும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். சந்திரன் இன்று ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆகவே குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக அமையும். இன்று திருமணம் சார்ந்த விஷயங்களினுடைய பேச்சுவார்த்தைகளை மாலை நேரத்திற்கு மேல் செய்யலாம். சப்தமி திதியாக இருப்பதனால் இன்று நவக்கிரகங்களுக்கு ஏழு தீபம் ஏற்றி சூரிய பகவானை வணங்குவது நல்லது. காலை வேளையில் கோதுமை தானம் செய்தாலும் இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு திருமண தடைகள் விலகும். சந்திரன் ஏழாம் இடத்தில் இருப்பதனாலும் இன்று நவக்கிரக வழிபாடுகள் செய்வதனாலேயும் திருமண தடைகள் விலகும். நீண்ட காலமாக நண்பர்களினுடைய சந்திப்பு ஒத்தி ஒத்தி போய் கொண்டிருந்த சில விஷயங்கள் இன்று இவர்களின் சந்திப்பினால் குடும்ப ஒற்றுமை ஓங்கும். தொழில் சார்ந்த விஷயங்களில் இன்று பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாகவே முடிவடைகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று மன திருப்தியான நாளாகவே இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. பல நாட்களாகவே இருந்து வந்த மன சோர்வு தீரும்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். இன்று பல நாட்களுக்கு பிறகு நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் உங்களுக்கு சார்ந்ததாகவே அமைகிறது. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று பெண்களுக்கு குறிப்பாக பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். இன்று பழைய நண்பர்களின் சந்திப்பு உங்களுக்கு சந்தோஷத்தை தரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த மன சோர்வு மற்றும் மனம் சார்ந்த விஷயங்கள் இன்று உங்களுக்கு திருப்திகரமாகவே அமையும். உறவினர்கள், நண்பர்கள் இவர்களிடையே இருந்து வந்த பிரிவினை மாறும். இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் இன்று நீச்சம் பெற்றிருக்கிறார். சில குழப்பங்கள் காலை வேளையில் வந்து போகும். விநாயகரின் வழிபாடு இன்று சிறந்தது. பங்கு சந்தையின் முதலீடுகளோ அல்லது தங்கம் வெள்ளி வாங்குவதோ இன்றைய நாளில் ஒத்திவைக்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இன்று பண விவகாரங்களில் சற்று குழப்பங்கள் வந்து போகும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு அமையும். இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். இன்றைய நாளில் கடகராசியில் இருக்கக்கூடிய பூசம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு நற்செய்திகளும் காத்திருக்கிறது. குடும்ப விஷயங்களில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் மற்றும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள், பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியம், இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். கடகராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் பார்க்கலாம் மாலை நேரத்திற்கு பிறகு. சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. சந்திர பகவானின் சஞ்சாரம் மற்றும் சூரிய பகவானின் சஞ்சாரம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவின் முறையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் வந்து சேருவது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரும். அம்மன் ஆலய வழிபாடு இன்றைய நாளில் உங்களுக்கு சிறந்தது. ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் கேதுவின் சஞ்சாரமும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் சின்ன சின்ன விஷயங்களுக்காக உங்களுக்கு பல உறவினர்களினுடைய வருகை மற்றும் அவர்களினுடைய சந்திப்பு இன்று உங்களுக்கு ஆனந்தத்தை தரும். மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். மேலும் இன்றைய நாளில் உங்களுக்கு காலை பொழுதில் நல்ல ஒரு செய்திகள் வருவதும் மற்றும் இன்றைய நாளில் உங்களுக்கு நண்பர்கள் பண உதவி தருவதும் மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். கன்னிராசி நேயர்கள், சந்திரன் மூன்றாம் இடத்தில் சஞ்சாரம். கன்னிராசி நேயர்களுக்கு பல நாட்களாக உங்களிடத்தில் பேசாமல் இருந்த சகோதர சகோதரிகள் இன்று மீண்டும் வந்து கூடுவது மனதிற்கு சந்தோஷத்தை தரலாம். கன்னிராசி நேயர்களுக்கு வழக்குகள், விசாரணைகள் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு வெற்றி உண்டு. பல காலமாகவே இருந்து வந்த ஒரு மனக்குழப்பங்களும் இன்றைய நாளில் தீரும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு அலைச்சல் வருவதோடு மட்டுமல்லாமல் வியாபாரத்தில் நல்ல ஒரு சிறப்பும் உண்டு. கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பெண்களுக்கு பிறந்த வீட்டால் நன்மைகள் ஏற்படும். துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு வெற்றி அடையக்கூடிய நாளாக அமைகிறது.
துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாளாகவே இருந்து வந்த மனக்குறைகள் தீரும். பல நாட்களாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு கடன் பிரச்சனையால் சில மனக்குறைகள் வந்து போகலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் நண்பர்கள் மூலமாக தீரும். ஏற்கனவே இருந்து வந்த நண்பர்கள் பிரச்சனைகள், இந்த பண விவகாரங்கள், கொடுக்கல் வாங்கல், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் தீரும். விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களிடத்தில் கூடுவது மன மகிழ்ச்சியை தரலாம். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் மாறும். இன்று உங்களுக்கு அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் நல்ல செய்திகளும் வந்து சேரும். புதிய நண்பர்களின் சந்திப்பு, இவர்களால் உங்களுக்கு வியாபார விருத்தி மற்றும் வேலையில் இருந்த சிக்கல்கள் தீர்வது மனதிற்கு சந்தோஷத்தை தரலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று மனம் விட்டு பேசுவதற்கு நண்பர்களின் வருகை மனதிற்கு அமைதியை தரும். ஒரு சில நாட்களாக குடும்பத்தில் இருந்து வந்த ச சண்டை சச்சரவுகள், தகப்பனார்னால் ஏற்படக்கூடிய குழப்பங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு மாறும். தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. குடும்ப சூழ்நிலைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். திருமணம் சார்ந்த விஷயங்களில் இன்று பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு நன்மையை தரும். மகர ராசி நேயர்கள், இன்று மகர ராசி நேயர்களுக்கு சந்திரன் லாபத்தில் இருப்பது உற்சாகத்தை தரலாம். குழந்தைகளால் இன்று இருக்கக்கூடிய மனக்குறைகள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறும். இன்று வழக்குகள் விசாரணைகளில் உங்களுக்கு வெற்றியே வரும். சனிக்கிழமையான இன்று பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். மேலும் ஆஞ்சநேயரை வழிபடுவது சிறப்பு. கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. நீண்ட காலமாகவே இருந்து வந்த மன பாரங்கள் குறையும். இன்று இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட நாளாகவே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ராசியில் ராகு பகவானும் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவும் குடும்பத்தில் அவ்வப்போது பிரச்சனைகள் வந்து போகலாம். இன்று உங்களினுடைய புதிய திருமணமான தம்பதியினருக்கு பெற்றோர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். மீனராசி அன்பர்கள், காதல் வாழ்க்கை நல்ல ஒரு சிறப்பாகவே அமையும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. காலை வேளையில் மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். மீனராசி அன்பர்களுக்கு இன்று சந்திர பகவான் பாக்கியத்தில் இருப்பது ஒரு சில உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சுபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இன்று முக்கிய முடிவுகளை தவிர்க்கலாம். முக்கிய நபர்களினுடைய சந்திப்பை நீங்கள் மாலை நேரத்தில் செய்வது சிறப்பு. பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.